நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
சிவகங்கையில் வாணியங்குடி காஞ்சிரங்கால் ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்க கிராமத்தினர் எதிர்ப்பு. கிராம மக்களின் கருத்தை கேட்க வேண்டும், மாவட்ட ஆட்சியரகத்தில் போராட்டம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகராட்சியுடன் காஞ்சிரங்கல் ஊராட்சி உட்பட கிராமங்களை இணைப்பதாக அரசாணை வந்துள்ளதை தொடர்ந்து நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கிராமத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிரங்கால் ஊராட்சி உட்பட சுற்றியுள்ள கிராம மக்கள் விவசாயம் மற்றும் தினக்கூலி வேலை பார்த்து வருவதால் தற்போது வரை அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலையில் பின்தங்கிய கிராமமாக உள்ளது. இந்த கிராமத்தை சுற்றி சுமார் பதினேழு கண்மாய்களுக்கு மேல் நீர்ப்பாசன வசதிகளுடன் விவசாயம் செய்து வருகின்றனர். எங்களுடைய கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை அழித்து வாழ்வாதாரத்தை கெடுத்து அனைத்து விவசாய நிலங்கள், வயல்கள் அழிக்கப்பட்டு பிளாட்டுகளாக மாறி வருவது வேதனையாக இருக்கின்றது என தெரிவித்தனர். இந்த கிராமத்தை சுற்றி திருவிழா நடைபெறும் போது ஜாதி, மதம், கட்சி பாகுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக நடைபெற்றும் தற்போது நகராட்சியுடன் இணைத்தால் கலாச்சாரம் முற்றிலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதனால் கிராம ஒற்றுமை அழியும் நிலை ஏற்படும். கிராம மக்களின் வாழ்வாதாரமான மகாத்மா காந்தி தேசிய ஊரமைப்பு வேலைவாய்ப்பு திட்டம் முற்றிலும் இருக்காது எனவும் மேலும் கிராம மக்கள் வேலைவாய்ப்பின்றி மிகவும் சிரமத்துக்கு ஆளாக நேரிடும் என தெரிவித்தனர். உடனடியாக காஞ்சிரங்கல் உட்பட்ட கிராமங்களை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் கோரிக்கை விடுத்து கிராமத்தினர் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனால் சிவகங்கை மாவட்ட ஆட்சியரகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.